Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீடை வந்து இடிச்சிட்டோங்க. இடிச்சிட்டு புது வீடு கட்டுறதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் வந்து முன்னாடி இருந்த மரத்தெல்லாம் வந்து அறுத்துட்ருக்கோம். ரொம்ப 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 ஃபீலாக இருந்துச்சு இந்த மரத்தெல்லாம் அறுக்கும் போது. ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் சும்மா சாப்பிட்டு போட்ட சப்போட்டா பழத்துலேருந்து இவ்வளோ பெரிய மரம் வந்து எங்கள் வீட்டில் முன்னாடி வந்து வளர்ந்துருந்தது. எங்கள் வீட்டுக்கு அடையாளமாக இருந்துச்சு. அந்த வீடை வந்து அந்த மரத்தை அறுக்கும் போது அவ்வளோ ஃபீலாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையும் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். மோஸ்ட்லி பண்ணிவிட்டு ஓடெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு பிரிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஓடெல்லாம் வந்து கழட்டிகிட்ருக்கோம். எங்கள் வீடு பார்த்திங்கன்னா ஒரு கட்டி ஐம்பது வருஷம் மேலே ஆயிடுச்சு. ரொம்ப பழைய வீடாக ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடு மாதிரி தெரியாது. இப்போ கழட்டிகிட்டு இருக்காங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த சைடு செவுருனால மட்டும்தான் நாங்கள் வந்து இப்போ வீடை வந்து இடிக்கிறதுக்கே பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரொம்ப ஊறிடுச்சு. பக்கத்து இருக்க வீடு வந்து கட்டினதுனால கேப் ரெண்டுக்கும் இடையில ரொம்ப சின்ன கேப்பு தான் இருக்குது. அதனால் அதில் ஃபுல்லாக தண்ணி போய் ஒழுகி ஒழுகி வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துடுது. அதனால தான் நாங்கள் வந்து இடிச்சிட்டோம். பாருங்கள், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு, ஆனால் எவ்வளோ கம்பீரமாக எப்படி இருக்குதுன்னு வந்து பாருங்கள். அப்புறம் இன்னொரு இன்னொரு மெயின் இம்பார்ட்டன்ட் எதன் என்ன எதனால் அப்படின்னா குரங்கு தொல்லை. நாங்கள் வீட்டில் வந்து ஆளே இருக்கோம் அப்படின்னா கூடமே வந்து குரங்கு வந்து பிரிச்சுட்டு உள்ளே வந்து எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு போயிடும். பாருங்கள், அந்த காலத்துலேயே எங்கள் தாத்தா பார்த்திங்கன்னா எப்படிலாம் கபோர்டு மாதிரிலாம் செஞ்சு வச்சு வீடு கட்டியிருக்காரு. இதுதான் எங்களோட ஹாலு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நாள் பார்த்திங்கன்னா இங்கே இந்த இந்த இப்போ காமிக்கிறேன் பார்த்திங்களா, அந்த விட்டத்தில் ஒரு நாள் பாம்பு வேறு வந்துருச்சு. அதனால் எல்லாமே எங்களுக்கு பயமாயிடுச்சு. சரி இனிமேல் இடிச்சிட்டு வீடு கட்டிடலாம், குரங்கு தொல்லை பாம்பு தொல்லை, வீடும் கொஞ்சம் பள்ளமாயிடுச்சு மெயின் ரோட்லேருந்து. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இடிச்சிடலாம், புதுசாக வீடு கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து எங்கள் வீட்டில் முன்னாடி ஃபஸ்ட்டு கிச்சனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டோர் ரூமாக மாற்றிட்டோம். இடையில பாத்ரூமாக இருந்தது, அதுக்கப்புறம் ஸ்டோர் ரூமாக மாற்றிட்டோம். இது அதுக்கப்புறமா கிச்சனாக இருந்துச்சு. பாருங்கள், செல்ஃப் கட்டியிருந்த அடையாளம்லாம் தெரியும். அதான் மாற்றிட்டு சும்மா இதை அப்படியே ஒரு ரூம் மாதிரி அப்படியே வச்சுட்டோம். பாத்ரூம் அந்தாண்ட வந்து இதுக்கு சும்மா இங்கே பாருங்கள், அந்த ஆணி அடித்த ஹோல்ஸ் வழியாக கூடமே தண்ணி வரும். எவ்வளோ ஊறி இருக்குன்னு பாருங்கள். எப்போ வேணாலும் இன்னும் கொஞ்ச நாள் ஊறுச்சு அப்படின்னா மழையில் அப்படியே இடிஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. அதனால தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீடை வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
மழை காலத்துலலாம் வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அந்த காலத்தில் பாருங்க, அந்த செவுரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசு. அந்த செவுருக்குள்ளே தான் அந்த வந்து அந்த போட்டுக்குழின்னு சொல்லுவாங்க, அது வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய செவுருலாம் வந்து கட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. இந்த ஒரு செவுருனால மட்டும்தான் இந்த விட்டமும் பார்த்திங்கன்னா கரையான் வந்து அரைச்சிருச்சு. அதனால் இனிமேல் வந்து நம்ம இருக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம். பாருங்கள், போர்லாம் போட்டு தண்ணி டேங்க்லாம் ஓட்டு வீட்டிலே வந்து செட் பண்ணி, ஓட்டு வீடு மாதிரியே தெரியாதுங்க. நல்லா ஜா கிச்சன் எல்லா வசதியோடு நல்லா மாடி வீடு மாதிரி தான் இருந்துச்சு எங்கள் வீடு. ரோடோட வந்து பள்ளமாக போயிடுச்சு. இந்த வீடு வந்து ஹைட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் ரோடு மட்டத்துக்கு. பட் வந்து வாசல் வந்து பள்ளமாயிடுச்சு. ஃபைனலி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த ஸ்டேஜில் எனக்கு எங்கள் வீடை பார்க்கும் போது அழுகையே வந்துருச்சு. எல்லாத்தையும் பிரித்து எடுத்து களிமரம் எல்லாமே எடுத்தாச்சு, ஓடெல்லாம் எடுத்தாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஜேசிபி வந்து வீடையும் எடுத்துருச்சு. அப்போல்லாம் எனக்கு அழுகையே வந்துருச்சு. பாருங்கள், மாடி வீடு மாதிரி கேட்டு க்ரில்லுன்னு வச்சு எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஃபைனலாக இப்போ எங்கள் வீடு இருந்த இடமே தெரியாமல் ஆயிடுச்சு. வீட்டுக்கு முன்னாடி மரம் அப்படி இப்படின்னு சூப்பராக இருந்துச்சு. இப்போ எங்கள் வீடே இந்த இடத்துல இல்லை. ஜேசிபி வந்து ஃபுல்லாக இடிச்சிட்டு அள்ளியும் கொட்டிடுச்சு. இன்னும் இந்த ஒரு செவுரு மட்டும்தான் இருக்குது. ரோடு ஓரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு, மெயின் ரோட்லேயே தான் எங்கள் வீடு. எல்லாத்தையும் ஃபைனலாக அள்ளி முடித்து கொட்டி பூமி பூஜையும் போட்டாச்சு. இந்த டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அத்தனை வருஷமாக வாழ்ந்த, ஐம்பது வருஷமாக வாழ்ந்த எங்கள் கூட எங்கள் தாத்தா அப்பா அப்படின்னு எல்லோரும் வாழ்ந்த அந்த வீட்டை இடிக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு. அப்படின்னா நம்மளால் ஒரு வீடு வந்து கட்ட போகிறோம் அப்படிங்கிற போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி தானே. இது வந்து எங்களோட ட்ரீம் ஹோம்னு கூட சொல்லலாம். இப்போ கட்டுறது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாங்க வீடு தான். எங்கள் அம்மா அப்பா தான் இப்போ வந்து கட்டுறாங்க. நான் நான் வந்து வீடு கட்டின அன்னைக்கு கூட அவ்வளோ ஹாப்பி இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீடு தான். எங்கள் என்னோடய சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே பார்த்தது அந்த வீடு தான். நான் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் கூடமே இருக்க மாட்டேன். ஏன் நாங்கள் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இதே ஊர் தான். மோஸ்ட்லி எங்கள் அம்மா வீட்டில் தான் போயிட்டு அதிக நேரம் இருப்போம். எங்கள் குழந்தைங்க எல்லாம் அங்கே தான் அதிகமாக வளர்ந்தாங்களே. அந்த வீடை வந்து இடித்தது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ கட்டுறது அதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூமி பூஜை போடுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாச்சு. குழி வட்டமாக நோண்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்றி ம அந்த பா ஒரு குச்சி பாலை குச்சின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நட்டு வச்சு பிள்ளையார்லாம் பிடிச்சி வச்சு எங்கள் மாமனார் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஹெல்ப்ஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் தான் மூணு பேரும் பொம்பளை பிள்ளைங்களாச்சே, எதுக்கு அப்புறம் இனிமேல் வீடு கட்டுறீங்க, இவங்க இந்த வீட்டிலே அவங்களாம் இருந் இந்த வீடே அவங்களுக்குலாம் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த குரங்கு வந்து எவ்வளோ தொல்லை பண்ணுச்சு அப்படின்றது, அந்த செவுரெல்லாம் ஊறி போய் பாம்புலாம் வீட்டுக்குள்ளே வந்ததுனால தான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயம். அதுவும் சொல்லப்போனால் என் பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தோம். அன்றைக்கி எல்லாம் இந்த தாம்பூல சீர்வரிசை தட்டெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வர முடியாமல் குரங்குக்காக காவல் காத்துட்டு வீட்டிலே உக்காந்துருந்தாங்க. புண்ணிய தானம் பண்ணுறப்போ அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஃபீலாக இருந்தது. அதான் ஒரு வழியாக முதல்ல இடித்து கட்ட ஆரம்பித்தோன்னே தான் இப்போ எங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு பேஸ்மெண்ட் லெவல் வந்து வந்திருக்கு. பேஸ்மெண்ட்டுன்னா ரோடு வந்து ஹைட்டு தூக்கி போடணும் இல்லைங்களா, ரோட்டில் இருந்து ஏற்கனவே பள்ளமாக இருந்துச்சு. அதனால் ஹைட்டு வந்து தூக்கிட்டோம் நல்லா. அதனால் அதுக்கு வந்து ஒரு இருபது இருபது யூனிட் பக்கமாக இது வரைக்கும் நாங்கள் வந்து மண் அடித்து கொட்டியிருக்கோம். அந்த மண் பார்த்திங்கன்னா இப்போ கிடைக்கவே மாட்டேங்கிது. அதனால் இப்போ வந்து பேஸ்மெண்ட்டோடு நிறுத்தி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த தண்ணி, இந்த குழி வந்து வெட்டி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து தண்ணி ஊற்றி வெத்தலை பாக்கு வெ மேலே சூடம் ஏற்றி அந்த குழியை ஃபுல்லாக சுற்றி வந்து அதில் அப்புறம் நவதானியங்கள் பா காசு எல்லாமே வந்து போடுவாங்க. அதுதான் இப்போ வந்து செஞ்சிகிட்ருக்கோம் எல்லாம். எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, அப்புறம் எங்கள் அண்ணி இவங்கெல்லாம் வந்து பண்ணுறாங்க. எங்கள் மாமனார் தான் இவர். அவர் தான் வந்து பூஜையை வந்து இது பண்ணி பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ எங்கள் அம்மா, எங்கள் சித்தி எல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க. அப்புறம் வந்து நானும் பார்த்து பார்த்து நின்றுக்கிட்டே இருந்தேங்க. என்னை யாருமே கூப்பிட மாட்டேங்கிறாங்க. உடனே என் தங்கச்சி வரீங்களா இல்லையான்னு கேட்டேன். அவளுங்க நீ ஊற்று வேணான்னு சொல்லிட்டாளுங்க. உடனே நானும் போய் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வீடே எங்களுக்காக தானே கட்டுறது, அதில் எங்களோட த அந்த பங்களிப்புன்னு இல்லாமல் இருக்கலாமா? அதனால் நாங்களும் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்றினோம். பாருங்கள் நீங்களே என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
இந்த அக்கா இருக்கே. அக்கா வெத்தலையில தண்ணி.
இருக்கு சில்லறை காசு.
கீர்த்தி அக்கா எங்க பர்ஸு?
இங்கதான் இருக்கு கட்டப்பையில பிரவீனா.
ம்.
சில்லறை காசு இன்னும்.
போடு, அது பர்ஸ்ல இருக்கு பாரு. எங்க அந்த பர்ஸ்?
ஆ, பூ எடு, பால் எடு.
பூ பால் எடுங்க. டம்ளர்ல எடுத்துக்கலாமா பால்?
என்னம்மா மாத்தமா நின்று என்ன எடு.
ம், தண்ணி எடு, அந்த தண்ணி எடு.
தண்ணி ஊற்று.
இந்த குடத்துல இருக்க தண்ணி எடுத்து ஊத்து.
இது கொண்டா.
தாம்பரத்தை கொண்டு பிரிச்சுட்டே இருப்பீங்களா?
தாம்பாளத்தை எடு பிரவீனா, தாம்பாளம் எத்தனை எடுத்து எடுக்க வேண்டியதா?
இந்தாங்க, லைனில் கொஞ்சம்
இந்த பெரிய அந்த பித்தளை தாம்பாளத்தை கொடு. இது போடுங்க அந்த கரையை சுற்றி மேலே.
அவதான் சுற்றி போட
மேல இல்லம்மா,
தண்ணியில போட்டு
போடுங்க.
இல்ல, தண்ணியில தான் போடணும்.
தண்ணியில போட்டுறியா? சரி, பாலை ஊத்துனீங்களா?
பால் ஊத்திட்டீங்களா?
தெரியலன்னா சொல்லுங்கப்பா.
உடனே காலி
அதெல்லாம் பழக்கம் இல்லைம்மா. சூடத்தை எடுங்கப்பா. அந்த பாலை கொஞ்சம் ஊத்துங்க.
நம்ம வீட்டுக்காரங்க மட்டும் கண்டுக்க வீட்டுக்கு அவதானி சும்மா லைன்
ஆ,
ஏ
தண்ணி தான் எங்க
போதும் போதும் போதும், விடுங்க.
தாம்பாளத்தை எடுங்க.
அதுதான் தண்ணி தான் எங்க பாருங்க.
ஆ, அடுத்துப்பா.
அவதானி போட போடுங்க, போடுங்க.
வாங்க வாங்க வாங்க, போடுங்க.
என்ன ஆகுது?
மணி பத்து பத்து இருபத்தாறு.
ஆ, ரைட், முடிஞ்சது.
ஆ, அவ்வளோதான், முடிஞ்சு.
ஆ,
ம், ஒம்பதரைக்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் மாட்டேங்குது.
இந்த தூபக்கோல்
நான் ஒன்பதரைக்கு தான் உங்க அம்மா ஒன்பதரைக்கு சீக்கிரம் வந்துருங்க.
இந்த தூபக்கோல் இந்த
நம்ம போடலாமா?
போடு போடு டக்குன்னு.
நம்ம போடலாங்க. சுத்தி போட்டுருக்கா அப்படியே.
இந்த சாமி கும்பிடுங்க.
இதுக்கு.
எங்க மாமா தம்பி? ஏய், போட்டியா? வா வா, வாங்க. ஏன் அங்கேயே நிக்கிறீங்க? வாங்க, நீங்க போடலையா? வாங்கலாம், வாங்கம்மா.
இன்னும் இந்திரா நேத்தெல்லாம் இருக்குங்க.
அத்தை, ஏமா வாங்க இங்க. வாங்க. இங்க அந்தாண்டே போ, பாத்து.
எல்லாத்துக்கும் ஒருத்தங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்ல.
வாங்கம்மா, வாங்க.
ஹலோ ஹலோ, நைட்டு முகூர்த்த சொல்லிட்டு இருக்கோம்.
சுடேசன்
ம் ம் ஆ ஆ கூப்பிட்றேங்க.
வாங்க. போட்டு கும்பிடு.
எங்கள் வீட்டுக்காரர் வேறு கால் பண்ண
அது தண்ணி கொஞ்சம்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து பூமி பூஜை வந்து பண்ணோம். இப்போ வந்து எங்கள் வீடு வந்து பேஸ்மெண்ட் லெவலில் இருக்குது. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். எவ்வளோ பண்ணியிருக்கோம், எத்தனை சதுரம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் எல்லாமே வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.